என்ன ஃபேஸே தெரியல, இருட்டா இருக்கு. என்ன நீ கேக்குற? வேணுமா? என்ன வேணும்?
வேணுமா உனக்கு? ஆ ஆ தரேன் தரேன் தரேன், இரு இரு தரேன். ஆ தரேன் தரேன் தரேன், நில்லு நில்லு.
இங்க பாரு, உனக்கு இந்த பாரு, உனக்கு இல்ல டான், உனக்கு கிடையாது. இங்க பாரு, உனக்கு கிடையாது, உனக்கு கிடையாது.
ஐயோ ஐயோ,
உனக்கு இல்ல, உனக்கு இல்ல. இந்த பாரு, அது எனக்கு, எனக்கு, எனக்கு தான், உனக்கு கிடையாது.
இதெல்லாம் சண்டை இல்ல. ஆ
பலாப்பழம் வேணுமா டான்? பலாப்பழம் வேணுமா? இங்க பாரு, இங்க பாரு. ஆமா வேணுமா?
துட்டுதா துட்டுதா
காசாந்தா, காசுதா.
ரூபா எடுத்துன்னு வா போ.
ரஷீத் காசு கேளு, டான் கிட்ட காசு கேளு. டான் எத்தனை தடவை கூப்பிடுவான்?
வச்ச கண்ணு வாங்க. ஐயோ,
இங்க வே, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல, உனக்கு இல்ல. இங்க பார், பாருங்க, அது கூட வருதுன்னு அதுக்கிட்ட சண்டை. மூன்றரை மூன்றரை மணிக்கு வாங்க.
நைஸா வாங்கி நைஸா சாப்பிடணும், பல்லுலாம் படக்கூடாதுன்னா. பணம் வாங்கிட்டு வந்துட்டா உங்க அம்மா கிட்டே பணம் வாங்கிட்டு வந்து தரணும்.
பழாப்பழம் சாப்பிடுது.
ம் போதும், நான் கிளம்புறேன். ம்
அவங்க கிளம்புறாங்களாம், போ. காலி, அவ்வளவுதான் டான், காலி காலி.
காலி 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 காலி,
இல்ல இல்ல இல்லையா, கிளம்புறாங்களாம், போ.
கிளம்புறேன், வழி விடுமா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஷேக்கன் கொடுக்குக்கா,
ஆ சேக்கன் கொடு, நேரு சேக்கன் கொடு, டான் சேக்கன் கொடு, சேக்கன் கொடு. நான் பழம் கொடுத்தேன்ல, சேக்கன் கொடு.
ஷேக்கன்.
அத்தாடி thank you bye. இன்னும் பழம் வேணுமா உனக்கு? அத்தாடி பழம் வேணுமா? ஐயோம்மா, நான் எப்படி கூட போக மனசு வரும். இப்படி நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி கேட்டா நான் எங்க இருந்து நான் போவேன்? உனக்கு தான் இரு. சரி
காசு இல்லாம வாங்கி சாப்பிடுற நீ.
சரி, ஏன் சேக்கன் கொடு, சேக்கன் கொடு, சேக்கன் கொடு, சேக்கன் கொடு,
வெங்காயம் எல்லாம் ரெண்டரை கிலோ வெங்காயம் நூறு ரூபாய்.
சேக்கன் கொடுடா,
தக்காளி நாட்டு தக்காளி ரெண்டரை கிலோ தக்காளி நூறு ரூபாய்.
சேக்கன் கொடு,
உக்காந்து கொடுப்பான்.
சேக்கன் கொடு,
ஷேக்கன் கொடு, ஷேக்கன் கொடு, அப்பதான் தருவாங்க தானே.
சேக்கன் கொடுடா. கேட்டேன்னா போ போதும் போதும்.